தென்னாப்பிரிக்காவின் போட்ஸ்வானாவில் உள்ள இந்திய சமூகத்தினருக்கு ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க தருணம் கொண்டாடப்பட்டது. இந்திய ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு நவம்பர் பதினொன்று முதல் பதிமூன்று வரை அரசுமுறை பயணத்தின் போது பொட்ஸ்வானா நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்து கபரோனில் உள்ள இந்திய சமூகத்தினரிடையே உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பிரம்மகுமாரிகளுக்கு ஒரு சிறப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இந்திய உயர் ஆணையர் திரு பரத்குமார் குத்தாட்டியின் அழைப்பின் பேரில் கென்யாவைச் சேர்ந்த சகோதரி பிரதிபா, ஜிம்பாப்வேயைச் சேர்ந்த சகோதரி ஊர்வசி, தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த சகோதரி தீப்தி, காபோனைச் சேர்ந்த சகோதரி உஷா மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த சகோதரி மேரி உள்ளிட்ட பிரம்மகுமாரிகளின் குழு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது. ஜனாதிபதி முர்மு அனைத்து பிரதிநிதிகளுக்கும் அன்பான தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களின் சேவைகளுக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்தார்.